Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை live வீடியோ. சந்தை இருக்கிற லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம். தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர். திருச்சி அந்த லைன்ல இருந்து வர்றவங்க வந்து நமக்கு ஜங்ஷன் மதுரை, மதுரையிலிருந்து கோயில்பட்டி வந்தீங்கன்னா கோயில்பட்டியிலிருந்து தூத்துக்குடி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா எட்டையாபுரம் 14 கிலோமீட்டரில் வந்துடும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை இருக்குது, ரொம்ப தூரம் அலைய வேண்டாம். நீங்கள் ட்ரெயின் அந்த மாதிரி வர்றதா இருந்தால் வெளியூர்லேருந்து கோயில்பட்டி வந்தீங்கன்னா கோயில்பட்டியிலேருந்து எட்டையாபுரம் வந்துடலாம். எட்டையாபுரம் ஃபேமஸான ஊர் தான், பாரதியார் பிறந்த ஊர். அதனால் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். சந்தை வந்து நடக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு காலையிலே ஒரு 7 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கியிருக்கு. தொடங்கி இப்போ வந்து மணி 10 ஆயிட்டு 10 மணி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து சாயங்காலம் வரைக்கும் நடக்கும் சந்தை. ரஷ் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டைம் இந்த 10 மணி தான் ரஷ் டைம். 7 மணிக்கு சந்தைக்குள்ளே வர்ற ஆட்கள் வந்து கொஞ்சம் அதிகப்படியான நல்ல பரபரன்னு விற்பனை நடந்துகிட்டு இருக்கிற நேரம் வந்து இந்த டைம் தான். இந்த சந்தை வெள்ளிக்கிழமை வந்து அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வந்து அதிகப்படியாக வருது. சனிக்கிழமை வந்து வெள்ளாட்டை குட்டிகள் வந்து வரும் சனிக்கிழமை. ஜோடி என்ன வரைக்கும் முடிஞ்சது? ஜோடி 14ஆ? ஜோடி 14. எப்படிண்ணே கேமரால எடுத்துக்கிறேன். ஜோடி 14. தம்பி கொஞ்சம் வா. எப்படி இது ரெண்டும் பிடிக்கும் வா. புடிய கேமரா எடுத்துக்கிட்டு தான் இந்த live ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படி பிடிச்சிக்க. லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணா.
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சது?
ஆ, அது சந்தை 7 மணிக்கெல்லாம் தொடங்கிரும்.
எத்தனை மணிக்கு?
ஆமா.
சந்தையில் ஏல சொல்லு ஏதாயே. ஹலோ ஹலோ சொல்லுங்க.
ஜோடி 14,000 ரூபா முடிஞ்சது. 14 ரூபாய்க்கு நல்ல குட்டியா இருக்கு. ஒரு பக்கம் குட்டி இறக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வித்து முடிஞ்சு போய்கிட்டு இருக்கு. மாலை எவ்வளவு நேரம் இருக்கும்? இன்னைக்கு அப்படி கண்டினியூ ஆகுங்க சந்தை. சந்தை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்குல்ல, இது அப்படியே நடந்துகிட்டு இருக்கும் சந்தை. நாளைக்கு முடிகிற டைம் தான். நீங்கள் முடிகிறது வந்து சனிக்கிழமை காலையில் ஒரு 9-10 மணிக்கு சந்தை க்ளோஸ் ஆகும். அது வரைக்கும் சந்தையில் ஆள் இருக்கும். குட்டிகள் ஒரு சில பேர் கொண்டு வருவாங்க, ஒரு சில பேர் வாங்கிட்டு போவாங்க. சந்தை முக்கியமாக பீக் ஹவர்ஸ் தான் நமக்கு மெயின் பண்ணணும். நல்ல ரஷ்ஷான டைம் வந்து இதுதான். 10 மணி, 10 to ஒரு 12 மணி வரைக்கும் நல்லா ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து குட்டியை பிடிச்சிக்கலாம். வாங்க வாங்க. ஹலோ, நல்லா இருக்கேன். போக முடியலையே. நல்லா வாங்க. எங்கேருந்து வரீங்க? ஈரோடு.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வராங்க. குட்டிகள் வாங்குறதுக்கு வந்தீங்களா? சும்மா ஒரு எப்படி இருக்குன்னு சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
இல்லை, பார்க்குறக்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் எதிர்பார்த்த விட நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி சரி, வாங்க. வாங்குறாப்புல ஐடியா இருக்கா இல்லை இன்னொரு நாள்?
இல்லை, அடுத்த வாரம் கண்டிப்பாக வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
சரி சரி, ஓகே. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வீடியோவில் எப்படி இருக்கு, நேரில் எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணுறாங்க.
முட்டுச்சந்தில் மாட்டிக்கிட்டேன் சார். இந்த சைட்ல இருந்து நல்ல நெருக்கமா கூட்டங்கள் ஆரம்பிக்கு. சந்தையில வெள்ளாடுகளும் வரும், செம்மறி வரும். செம்மறி இன்னைக்கு அதிகமாக வரும், வெள்ளாடு குறைவாக வரும். செம்மறியில வந்து மயிலம்பாடி பொட்டுக்குட்டி, மயிலம்பாடியில நாட்டுக்குட்டி வரும். இந்த செம்மறியிலே பார்த்தீங்கன்னா 2-3 வகை இருக்குது. இப்போ பொட்டுக்குட்டியிலே பார்த்தீங்கன்னா 2-3 இது இருக்கு. வெம்பூர் குட்டி, நாட்டுக்குட்டி, வெள்ளைப்பொட்டு, அந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்கும். இறக்கியிருக்காங்க, இப்போதான் இறக்கியிருக்காங்க. ஆனால் வாங்க, இந்த லைவ் போடுறது நிறைய ஒரு விலை கேளுங்க அப்படிங்க. லைவ்ல வந்து அப்பதான் இறங்கியிருக்கும். பெரும்பாலும் விலை சொல்ல மாட்டாங்க. குட்டிகளை இறக்கி வச்சிருப்பாங்க, விலை பேசிக்கிட்டு இருப்பாங்க தீவிரமா. அதனால தீராது. அதனால இந்த லைவ் வந்து சந்தையில எவ்வளவு குட்டிகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க டோட்டலா நீங்க வந்து பாத்துக்கலாம். இன்னைக்கு அதிகப்படியான நல்ல குட்டிகள் இறங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு பெருசு. நன்றி நன்றி நட்பு செயலர். ஒரு பக்கம் ஏத்துறதுக்கு, இதெல்லாம் ஏத்துறதுக்கு வந்துகிட்டு இருக்கு வாங்கி போட்ட குட்டிகளை. என்ன எல்லாம் பக்ரீத்துக்கு குட்டிகளை வித்துட்டு மறுபடியும் கேட்ச் பண்ண வந்திருக்கீங்க? இல்ல, அடுத்த வருஷத்துக்கு அவரும் சேர்க்க வந்திருக்காரு. என்ன NMR goat farm.
என்ன மாதிரி அவங்க எடுக்கிறாங்க, அவங்க வியாபாரி.
இந்த இதெல்லாம் மயிலம்பாடியில நல்ல பருவட்டான இது. ஓரளவு நல்ல குட்டிகள் வந்து ஏர்லியராகவே சேல்ஸ் ஆயிருங்க. அடே என்ன வெறுங்கைட்டு போன மாதிரி இருக்கு. குட்டிகள் வர வர சேல்ஸ் ஆயிட்டு இருக்குங்க. ஏன்னா வந்து ஒரு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பக்ரீத்துக்கு எல்லாருமே குட்டி சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் நிறைய பேரை சந்திச்சேன். அவ்வளவு பேருமே கிட்டத்தட்ட ஒரு பண்ணையாளர் தான். போன திருப்பு பக்ரீத்துக்கு குட்டி வளர்த்த நிறைய நண்பர்களை இப்போ சந்திச்சிட்டேன். அந்த குட்டிகளை சேல் பண்ணிட்டு அடுத்த திருப்பு குட்டிகள் வாங்குறதுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. அதனால குட்டிகள் எல்லாம் விலை கூடிதான் இருக்கும்.
எந்த ஊரு? லைவ்ல போயிட்டீங்க. ரெண்டு பேர் பிடிச்சி எடுத்துட்டாங்க. முடிஞ்சதா?
ஆ முடிஞ்சுண்ணா.
வாங்கண்ணே.
யாருக்கு? உங்களுக்கா?
ஆ
ஆ ஆ சொல்றீங்களா?
ஆ சொல்றேன்.
ரெண்டு பேரும் தான்.
இதை மட்டும் அப்படியே பிடிச்சிக்கோங்க. அது லைவ் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு. கீழே இறக்கிக்கோங்க, ஏன்னா உங்க முகம் தெரியணும்ல.
ஆ சென்னைக்கா?
அண்ணா ரெண்டு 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 பேரும் சேர்ந்து ஒரு குட்டியை பிடிச்ச மாதிரி இருக்க.
ஆமா,
நிறையா வாங்கியிருக்கேன்.
ஆ வாங்கியிருக்கா? எப்படி?
வாங்கிருக்கேண்ணே.
யாருக்கு?
அண்ணனுக்கு தான்.
அவங்களுக்கு வாங்கியிருக்கா? எந்த ஊருக்கு?
ஆம், மெட்ராஸு.
மெட்ராஸ் போதா?
ஆமா,
ஒரே ஒரு கடா. எத்தனை கடை பிடிக்கணும்னு வந்தீங்கண்ணா?
அது ஒரு கடாய் தான், 2 4 குட்டி வாங்க வேண்டியிருக்கு.
வந்தாங்கண்ணா. இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, மைக் இருக்கிறவங்க சொல்லுங்க.
ஆ கடை விட்டு 2 வல்லுண்ணே.
ரெண்டு பல்லா?
ஆ
ஏப்பா நல்ல சைஸா இருக்க.
ஆமா,
2 வல்லு ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கு.
ரெண்டு பல்லுண்ணா.
ஆ
ஆட்டுக்கு தான் வாங்கியிருக்கு.
ரெண்டு பல்லு ஆட்டுக்காக.
நீ அதுக்கு வயசு இருக்கு.
வயசு இருக்கு என்ன, சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ரெண்டு பல்லு கடாங்க, அட்டகாசமா இருக்கு.
ஆ
சரி, என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க?
என்ன 27ன்னு சொன்னாங்க.
எப்படி
27 நாங்க.
சொன்னது? 27.
ஆமாம்.
சரி, 22, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
22 ரூபாய்க்கு முடிஞ்சது. ஆமாம்.
சென்னை போகுது. இட மதிப்பு நிற்குமா? எல்லா கணக்கும் கூட்டி பார்த்தா வாங்கின விலைக்கு சரியா இருக்குமா?
ஆ இடம் நிற்கும். ஆ சரியா இருக்கு.
சரி, ரைட். நம்ம தூத்துக்குடில இருந்து சென்னை போகுதுங்க.
ஆமாம்.
1000 கூடனாலும்
தலைவர்
குட்டி தெளிவாக இருக்கு.
வியாபாரம் அமையணும், அவர்தான்.
வியாபாரமையும் தலை நல்ல பருந்தலை,
ஆமா,
ம்.
நெஞ்சு தாக்கம் இருக்கு, குறுக்குனுக்கு. ஓகே. குட்டி வந்து சென்னை போகுது. ரெண்டு பல்லு, காயடிக்காத இது செம்மறி கிடா. ஆட்டுக்காக வாங்கிட்டு போறாங்க. 22 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 27 சொன்னது 5000 ரூபா குறைச்சி 22 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. அண்ணன் தான் வாங்கிட்டு போறாப்புல. வரேன் வரேன் வரேன்.
சொல்றீங்களே.
பிரமாதம், சூப்பர்.
நல்லா இருக்கு.
ஆ சொல்லணும்ல.
உள்ள உள்ள உள்ள.
ஆ எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? வாங்கியிருக்கீங்க?
நாங்க வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி பக்கத்துல டி வேளாங்குளத்துல இருந்து வர்றோம்னே.
இது எப்படிங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி பக்கத்துல டி வேளாங்குளத்துல இருந்து வர்றோம்னே.
குட்டிகள் வாங்கையா விற்கவா?
குட்டிகள் விற்க வந்திருக்கோம்னே.
விற்க.
ஆமாண்ணே.
இது எட்டையாபுரம் பொட்டு குட்டி இங்க எங்க வாங்கினது? இது
பூராமே எட்டையாபுரத்துல நாங்க குட்டியிலே வாங்கிட்டோம்னே.
ஒரு சின்ன குட்டியா இருக்கச்சிலே வாங்கிட்டீங்க.
சின்ன குட்டியாவே நாங்க வாங்கி கொண்டு 14,000 வாங்கினோம்னே.
சரி, இப்ப ஜோடி எவ்வளவு சொல்றீங்க?
இப்ப விற்க கொண்டு வந்திருக்கோம்னே. இப்ப நாங்க ஜோடி நான் 22 ரூபா சொல்றேனே.
சொல்ற விலை 22. கேள்வி.
20 ரூபாய் கேட்கறாங்கண்ணே.
சரி, விடுறாப்புல இருக்கா? இன்னும் எதிர்பார்க்கிறீங்களா?
21னா விட்டுறலாமண்ணே.
இன்னும் குட்டிக்கு 500 ரூபா வேணும்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
21ன்னா விட்டுறலாம். ஓகே.
நாங்க வந்து 6-7 வருஷமா குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
ஒரு நிமிஷம், அது லைவ்ல போயிட்டு இது சொல்லுங்க.
நாங்க வந்து 6-7 வருஷமா குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே. சண்டை கடாய்களும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
சரி.
நம்ம டீம் வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி வாரியர்ஸ் டீம் நம்ம டீம்.
ஆ ஆ
ஆமாண்ணே. கிடா சண்டைகள் விடுவோம்னே, வளர்க்கவும் செய்வோம்னே.
சரி.
நம்ம பயில யாரும் வளர்க்குற கேட்டாங்கன்னா கொடுப்போம்ண்ணே. பழக்கத்துக்குள்ளேயே கிடாயெல்லாம் கொடுப்போம்ண்ணே.
ஓ, அந்த சரௌண்டிங்ல நீங்க கொடுத்துக்கலாம்.
நம்ம சிவகங்கை மாவட்டம் அந்த சரௌண்டிங்ல வந்து நாங்கள் பயிர்களுக்கு மட்டும் பழக்கத்துல கொடுப்போம். கிடா பெரிய கிடாயெல்லாம் வந்து விற்பனை செய்ய மாட்டோம்.
சரி.
நாங்கள் குட்டியை மட்டும் வளர்ப்போம், கொண்டாந்து சந்தையில வித்துருவோம்.
ஆ ஆ
நாங்கள்
சரி. நீங்க முதல்ல எட்டையாபுரத்துல வாங்கினது எத்தனை எண்ணிக்கையில வாங்குனீங்க?
வாங்குறது வந்து இப்போ பால்குடி குட்டியை வாங்கினேன்.
சரி,
ஆமா, இப்போ வந்து இப்போ குட்டி விடாம ஸ்டேஜ் ஒரு 3-4 மாசம் ஆயிடுச்சு.
ஒரு 5-6 மாசம் வளர்த்துருப்பீங்களா?
6 மாசம் வளர்த்துட்டேன் நான்.
வளர்த்துருக்கீங்க.
6 மாசம் வளர்த்துருக்கேன்.
இப்போ ஜோடி வந்து 22 சொல்றீங்க, 20 கேக்குறாங்க, 21ன்னா கையில கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்கிங்க.
ஆமா, 21னா முடிச்சிடலாம். ஆமா, நம்ம அண்ணன் இருக்கா பாருங்க. அண்ணன் தான் எல்லாமே. நம்ம கிடாயில இருந்து எல்லாமே.
யாரு?
அவர் பேர் ஆனந்த்.
ஆனந்த்.
ஆமா, இவர் வந்து நம்ம நண்பர், ஒரு பேர் கார்த்தி.
ஆனந்தன்.
இவர் நம்மளோட வந்து 5 வருஷமா குடியிருக்காப்புல. நம்ம கிடா லைன்ல எல்லாத்துக்கும் வந்துருவாப்புல.
சரி சரி.
அவர் நம்ம மாமா. அவர் பேர், அவர் ஒரு 20 குட்டி வளர்க்குறாப்புல வீட்டுல. நம்ம எல்லா பேருமே கிடா லைன் தான்.
சூப்பர் சூப்பர். எப்படி இன்னைக்கு நல்லா இருக்கா? எப்படி கேள்விகள்லாம்
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்லா இருக்கு இன்னைக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா குட்டியெல்லாம் விலை போகுது. நிறைய குட்டியை கொண்டு வர்றாங்க. வெளியூர்ல இருந்து வருது வருது போகுது, ஏற்றுமதி இறக்குமதி நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க பேரு?
என்னோட பேர் வந்து சிவகுருநாதன்.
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 லொகேஷன் சொல்லுங்க.
லொகேஷன் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி ஆகி T Velankulam.
என்ன boys?
Team Netaji warriors. ஆமா, ஓகே, நன்றி. எப்படி இருக்கு? நம்ம சேனல் சொல்லுங்க. சேனல் Tamilar Nilam.
Tamilar nilam. இன்னைக்கு சாயங்காலம். இப்ப லைவ்ல போயிட்டு நீங்க பார்க்கலாம். லைவ்லயும் போயிட்டு வீடியோலாம் எடுத்துட்டேன்.
நல்லா இருந்துச்சுல பேசுனது.
அது நல்லா இருந்துச்சு. மதுரைக்காரங்களுக்கு சொல்லியாப்பா வேணும். நல்லா இருக்குங்க. குட்டிகள் வரத்தும் நல்லா இருக்கு, விற்பனையும் நல்லா இருக்கு. இதெல்லாம் பருவட்டான குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறாங்க. வர வர சேல்ஸ் வேகமா நடந்துகிட்டு இருக்குங்க குட்டிகள். அதாவது இறங்குன உடனே நல்ல குட்டிகளுக்கெல்லாம் உடனே விலையாயிருது.
நல்ல கிடாவா இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சமா எடுத்த மாதிரி இருக்கு ரூபா. நல்ல குட்டியா இருக்குங்க. எல்லா இடத்துலயும் விலை பேசிட்டு இருக்காங்க. ஒரு வெள்ளை குட்டி, இது விலை. என்னவா என்ன வாங்க, என்ன வாங்க, வாங்கியாச்சா? அப்படி வாங்கியாச்சா? அப்படிங்க. ஆனா சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சம்பளம் தான்.
அதான் வாங்குற அளவுக்கு இருக்கா? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
குட்டியை வரது அதிகம்.
குட்டி வரத்து அதிகம்.
ஆமாம்,
சரி, நீங்க இதை வாங்கிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
குட்டி கொண்டு வந்து.
விற்க தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
சரி, இது என்ன விலை சொல்றீங்க?
18 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
18 சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன ஜோடி 18 சொல்ற விலை?
மூணுமே.
மூணும் சேர்த்து 3 6 18.
மூணு சேர்த்து 18.
ஒரு குட்டி 6000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமாம், 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
16,500 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
16,500 வரைக்கும்.
ஆமாம், இல்லை இன்னும் ஒரு 500 ரூபா கிடைச்சா விட்டுருவேன்.
ஓரளவு நெருக்கின விலை தானே. 17ன்னா மூணையும் சேர்த்து கொடுத்துடலான்னு பாக்கீங்க என்ன?
விட்டுருவேன்.
சரி, இந்த மூணு தான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும்?
இல்லை, 10 கொண்டு வந்தோம், 7 கொடுத்துட்டோம்.
இன்னும் மூணு இருக்கு. ஓகேண்ணா, லைவ்ல போயிட்டு வீடியோல எடுத்துட்டானே. குட்டிகள் சரம் மாதிரியே நல்லா வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு குட்டிக்கு நல்ல நல்ல குட்டிகள்லாம் நிற்க மாட்டேங்குது. சட்டு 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 சட்டுன்னு போயிருது.
நல்ல குட்டிகள் இறக்குன உடனே வித்துருது. வாங்க சரிதானே. இது பூரா இறக்குறதுக்கு வருது பாருங்க. வெள்ளாடு குட்டிகள் இறக்குறதுக்கு கொண்டு வராங்க. நண்பர்களே, இதோட லைவை நான் முடிக்கிறேன். லைவை முடிச்சுட்டு வீடியோவுக்கு போகிறேன். தொடர்ந்து லைவ்ல இருந்த அனைவருக்கும் நன்றி. வீடியோவில்.